ப்ளீஸ் தீபிகா, என் மேல கோவப்படாதம்மா.
நானும் கோபமா இல்லையே.
அப்போ ஓகே.
தொடாத என்ன.
Deepika, are you okay?
I said don't touch me. ஓ, அப்ப சார் என்ன ஹக் பண்ணி தூங்க மாட்டீங்களோ?
நீ தானே உன்னை தொடக்கூடாதுன்னு சொன்ன.
ஓ, என்ன இனிமே நீங்க லவ் பண்ணலையோ?
சரி, okay.
I said don't touch me.
குத்தம்மா ஏன் குத்தம்மா, யார நானும் குத்தம் சொல்ல.
ஏங்க, நான் எது கேட்டாலும் வாங்கி தர மாட்டீங்களா? இதே எங்க அப்பாட்ட கேட்டா எல்லாமே உடனே வாங்கி தருவாரு.
உங்க அப்பா கிட்ட என்னென்னமா வாங்கியிருக்க?
பொட்டு, சோப்பு, சீப்பு, பவுடர்னு எதை கேட்டாலும் உடனே வாங்கி தந்துருவாரு.
ஆனா என்கிட்ட நீ என்ன கேக்குற தெரியுமா? பிளாட்டினம் ரிங்கு, வைரத்துல நெக்லஸ், தங்கத்துல ஒட்டியானம். உங்களுக்கு சோப்பும் சீப்பும் தங்கமும் வைரமும் ஒண்ணு, ஆ?
அருண், லஞ்ச் போடவா? என்னப்பா இன்னைக்கு நீங்களே போட்டு சாப்பிடுறீங்க?
ஓ, உனக்கு என் தொந்தரவு கொடுப்பான் நான் விடு.
அதுக்கேப்பா ரைஸ் சிக்கனோட பால் குடிக்கிறீங்க?
பால் நல்ல மாண்டி, பால்ல கல்சியம் இருக்கா நல்ல மாம். என்ன பிரச்சனை போடுங்க, சாப்பிட விடுறது என்ன வந்து?
மிச்ச பால் உள்ள வைக்க.
வேணாம் வேணாம், நானே எல்லாம் பாத்துக்கிறோம். நீ போய் அந்த பிக் பாஸ் வரைக்கும் ஓடி போடு.
உண்மையாவா? அப்ப நான் பிக் பாஸ் பாக்குறேன், நீங்க சாப்பிடுங்க.
ஓகே ஓகே ஓகே. ஆச்சரியம் பண்ணி கொண்டு இருப்பாங்க.
அப்பா கொஞ்சம் சிக்கன் கறி போடவா?
தேவையில்லடி, நான் பண்ணிக்கொள்ளும். நான் வந்து நிம்மதி அடிக்க விடுறானா? கள்ளமாவே அடிக்க விடுறான்.
எதை வேணுமெண்டா கூப்பிடு.
சாமியை பிடிக்கும்.
என்ன ரொம்ப நேரமா என் முகத்தையே பாத்துட்டு இருக்கீங்க?
இல்ல, உன் முகத்தை உருவாக்குறதுக்கு ஆண்டவன் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பானோன்னு தோணுது.
ஏன் அவ்வளவு அசிங்கமா இருக்கேனா?
சீச்சி, அழகா இருக்க. இதை உருவாக்குறதுக்கு ரொம்ப டைம்.
கேக்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. எங்க படிச்ச?
நான் எங்க படிச்சேன்?
அதான்டா கேக்குறேன், நீ எங்க படிச்ச?
அதான்டா சொல்றேன், நான் எங்க படிச்சேன்?
டேய் கர்மாந்திர புடிச்சவனே, நீ எங்கடா படிச்ச?
தனியம் புடிச்சவனே, நான் எங்க படிச்சேன்? ஸ்கூலுக்கா போல.
அதான் ஏன்டா ஸ்கூலுக்கு போல?
என்ன புதுசா கிச்சன் பக்கம்லாம்?
இன்னைக்கு நான் தான் சமைக்க போறேன். நீங்க அங்கிட்டு ஓரமா போய் நில்லுங்க.
என்னத்தையோ பண்ணு.
அங்க எத்தனை ஸ்பூன் இருக்கு?
இங்க 3 ஸ்பூன் இருக்கு.
அப்ப சரியா வரும்.
எதுக்குடி சரியா வரும்? ஆமா, இந்த 3 ஸ்பூன் எதுக்கு?
யூடியூப்ல சாம்பார் வைக்கும்போது 3 ஸ்பூன் மிளகா பொடி போடுங்கன்னு போட்டிருந்துச்சு, அதுக்குதான்.
தம்பி வணக்கம்.
அது யாரா கூடவே பொறக்காத அண்ணே?
நான் தான் தம்பி இந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர். நீங்க சும்மாவே இருக்கிறத பாராட்டி இந்த ஊர் மக்கள் சார்பா ஒரு விருது கொடுக்கலான்னு இருக்கோம்.
யார்கிட்ட கொடுக்க போற?
உங்ககிட்ட தான்.
நான் வாங்கினா தானே.
ஆஹா, குடுக்கிற விருதை வேண்டாம்னு சொல்றதுக்காகவே ஒரு விருது கொடுக்கலாம்யா.
அதை யார்கிட்ட கொடுப்ப?
தம்பி தமாஷா பேசுது போல இருக்கு.
போயா போயா போ. விருதை கொடுத்து வேலை வாங்க பாக்குறாங்க.
இங்க இருக்கிற ஆம்பளைங்கிட்ட கேக்குறேன், யாரெல்லாம் இதே பொண்டாட்டி தான் எனக்கு அடுத்த ஜென்மத்திலே வேணும்னு நினைக்கிற கை தூக்கம் பாப்போம். அங்க வாரு ஒரு மனுஷன், ஐயோ பாவம், கேட்டோடனே தூக்குறாரு. ஏன் பக்கத்துல பொண்டாட்டி உட்கார்ந்துருக்கு. தூக்குறியா இட்டுப்பல் பண்ண நகட்டவா?
என்னங்க, எங்க அப்பா இன்னைக்கு சொல்றாரு, உங்களை மாதிரி ஒரு மாப்பிள்ளை எங்க தேடினாலும் கிடைக்க மாட்டாருன்னு சொன்னாருங்க. அதை கேட்கறப்ப எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சுங்க.
அதெல்லாம் சும்மாடி, நம்பாத.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
அப்புறம் ஏன் உன் தங்கச்சிக்கு என்னைய விட்டுட்டு உங்க அப்பா வேற இடத்துல மாப்பிள்ளை பாக்குறாரு?
இன்னைக்கும் குடிச்சிட்டு வந்திருக்கீங்க. உங்களை வீட்டுக்குள்ள விட முடியாது, வெளியே போங்க.
ப்ளீஸ் டி, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் டி.
என்ன சொன்னாலும் முடியாது. உங்களுக்கெல்லாம் எதுக்கு பொண்டாட்டி பிள்ளை?
Please D.
முடியவே முடியாது, நீங்க வெளியே போங்க, வீட்டுக்கு வர வேண்டாம்.
அழகான பொண்ணுக்கு அழகான நெக்லஸ் இருக்கு.
அழகான நெக்லஸா? சரி போனா போது, வாங்க. எங்க அழகான நெக்லஸ்?
எங்க அழகான பொண்ணு?
நம்மளை கடை வாங்க பழக்கி விட்டது யாருன்னு நினைக்கிறீங்க? யாருக்கா தெரியுமா? நம்மளை முத கடை வாங்க பழக்கி விட்டதாரு நம்ம கணக்கு வாத்தியார் தான். 8ல 9 போகுமா? போகாது சார். பக்கத்துல கடை வாங்கு, அன்னைக்கு வாங்கின கடன் தான், இன்ன வரைக்கும் அவன் அடைக்கல.
முத்தம் கொடுக்க தெரியாததால் கணவன் வாயை கடித்த மனைவி. முத்தம் கொடுக்க தெரியல, கடிச்சு கூட வைப்பாளுங்க. ஏய், அந்த வேலையை எப்படி இருக்கு, மத்த வேலையெல்லாம் எப்படி பண்ணுவாளுங்க? இந்த பாருங்க, எப்ப பார்த்தாலும் நீங்க தப்பா நினைச்சு கை தட்டுறீங்க. ராமர் டபுள் மீனிங்கா பேசுறாங்க, எல்லாரும் கிளி கிளின்னு கிளிக்கிறாங்க.
என்னங்க, உங்களுக்கு பூஸ்ட் வேணுமா ஹார்லிக்ஸ் வேணுமா?
என்ன புதுசா? எனக்கு எதுவும் வேண்டாம்.
அப்ப இருங்க, ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஜூஸா? வேண்டாம்.
சரி, இந்த ப்ரூஃபன் மாத்திரையாவது போட்டுக்கோங்க.
எனக்கு என்ன உடம்பு வலியா? நான் நல்லா தான் இருக்கேன்.
சரி, இந்த தலைவலி மாத்திரையாவது எடுத்துக்கோங்க.
எனக்கு தான் ஒண்ணும் இல்லைன்னு சொல்றேன், அப்புறம் என்ன?
அப்ப இந்தாங்க. சண்டே அதுமா வீட்டை க்ளீன் பண்ணாம எஸ்கேப் ஆயிருவீங்கன்னு தான் இவ்வளவும் கேட்டேன்.
ஏங்க, கல்யாணம் ஆகும்போது உங்க பாடி உங்க ஸ்டைல பார்த்து நான் ரொம்ப பயந்துட்டேங்க.
ஏமா?
கல்யாணம் ஆன பிறகு என் பேச்சை எங்க நீங்க கேட்காம போயிடுவீங்களோன்னு.
செருப்பு பிஞ்சிரும். சிங்க மாதிரி இருந்துட்டு எச்சி பாத்திரம் கழுவி வச்சுட்டு குத்தலு.
நாங்க வருஷத்துக்கு 10,000 டிக்டாக் பைத்தியங்களை பாக்குறோம். அதுல இவனும் ஒருத்தன்.
நான் தான் முகேஷ். 10 வருஷமா டிக்டாக் பண்ணேன். லைக்குக்காக லூசுத்தனமா வீடியோ போட்டேன். இப்போ லூசாவே மாறிட்டேன்.
என் தம்பி, பக்கத்தூர் பொண்ண கைய பிடிச்சி இழுத்தியா?
என்ன கைய பிடிச்சி இழுத்தியா?
ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கும் வாக்கியா சண்டை இருக்கு.
என்ன வாக்கியா சண்டை இருக்கு?
ஏய், நான் சரியா பேசுறேன்?
சரியா தான் இருக்கு.
சரி சரி. இப்ப நீ கைய பிடிச்சி இழுத்ததுனால புதுசா தகராறு வரும்.
என்ன தகராறு?
1500 ரூபாய் காசு கொடுத்து வாங்கின பொருள் உங்களுக்கு சொந்தமான பொருள் சார். நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். நான் என் புருஷனை 25 லட்சம் ரூபாய் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அது எனக்கு சொந்தமான பொருள். நான் துணி துவனா துவைக்கணும், பாத்திரம் விளக்குனா விளக்கணும், வீடு கூட்டுனா வீடு கூட்டணும். ஏன்னா நான் காசு கொடுத்து வாங்கியிருக்கேன் சார். எனக்கு சொந்தமான பொருள்.
என்னங்க, புத்திசாலிக்கும் திறமசாலிக்கும் என்னங்க வித்தியாசம்?
பொண்டாட்டி கேக்குறதெல்லாம் வாங்கி தருவேன் புத்திசாலிமா.
அதுவே பொண்டாட்டி கேட்கறதையெல்லாம் வாங்கித்தரேன் வாங்கித்தரேன்னு சொல்லி சமாளிக்கிறான் பாத்தியா, அவன் தாமா திறமசாலி.
காலையில யார வண்டியில கூட்டிட்டு போனீங்க?
தங்கச்சி அம்மா.
தங்கச்சினா எதுக்கு ஷாலை வச்சு மறைச்சு கூட்டிட்டு போனீங்க?
உன் தங்கச்சியை மறைச்சுதானம்மா கூட்டிட்டு போக முடியும்.
கேக்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. எங்க படிச்ச?
நான் எங்க படிச்சேன்?
அதான்டா கேக்குறேன், நீ எங்க படிச்ச?
அதான் சொல்றேன், நான் எங்க படிச்சேன்?
டேய் கர்மாந்திர புடிச்சவனே, நீ எங்கடா படிச்ச?
தனியம் புடிச்சவனே, நான் எங்க படிச்சேன்? ஸ்கூலுக்கா போல.
அதான் ஏன்டா ஸ்கூலுக்கு போல?